தலித்தை திருமணம் செய்து கொண்டதற்காக சாதியானவ படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று தமிழ்நாட்டில் குறிப்பிடத்தகுந்த முதல் படுகொலை என்ற முறையில் கண்ணகி முருகேசனுடைய படுகொலையை வகைப்படுத்தப்படுது. மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. காரணம், முருகேசன் சாதாரணமான ஒரு நபர் கிடையாது. அவர் ஒரு வேதியியல் பொறியாளர். கண்ணகி ஒரு பட்டதாரி, படித்தவர்கள், ஒரே கிராமத்தை சார்ந்தவர்கள் என்கிற முறையில் தான் இந்த காதல் மலர்ந்தது. வேறு ஒரு இடத்துல போய் அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதை எதிர்த்து அவருடைய பெற்றோர்கள், அவருடைய உறவினர்கள் ஏறக்குறைய புதுக்கூரைப்பேட்டை என்று சொல்லப்படுகிற அந்த கிராமம் முழுவதுமாக திரண்டு அவர்கள் இருவரையும் ஊரினுடைய மைய பகுதியில் நிற்க வைத்து அவர்கள் கையில 2 பேர் கையிலும் விஷத்தை கொடுத்து குடிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். 2 பேரும் மறுக்கிற காரணத்தினால் 2 பேருடைய காதில விஷம் ஊற்றப்பட்டு 2 பேரும் ஊரார் பார்த்து கொண்டிருக்கிற போதே 2 பேருடைய உயிர் பிரிந்தது என்று நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு 2 பேரையும் அவரவருடைய உறவினர்களை அந்தந்த சாதிக்கான மயானத்தில் அடக்கம் செய்ய வேண்டும். முருகேசனுடைய உடலை அவருடைய பெற்றோர்களை எடுத்து சென்று எரிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. கண்ணகியினுடைய உடலை கொலை செய்தவர்கள் எரித்தார்கள் என்று பார்க்கிறோம். இது 2003ஆம் ஆண்டு, இன்றைக்கு ஏறக்குறைய 22 ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு கொடூரம். இதனை எதிர்த்து ஏறத்தாழ 22 ஆண்டு காலம் சட்ட போராட்டம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த கொடூரம் நிகழ்ந்தவுடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அன்றைக்கு விருதாச்சலத்தில் ஒரு பிரம்மாண்டமான கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு பக்கபலமாக ஆதரவாக இருந்தார்கள் என்பதும் கூட அந்த நேரத்தில் நாம் குறிப்பிட வேண்டிய ஒரு செய்தி. சாதியானவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டத்தினுடைய தேவையை இந்த தீர்ப்பும் கூட வற்புறுத்துகிறது. 22 ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு குற்றவாளிக்கு தண்டனை பெற முடியும் என்று சொன்னால் இந்த இடத்தில் தான் சிறப்பு சட்டத்தினுடைய தேவை வருகிறது. ஒருவேளை சிறப்பு சட்டம் இருந்திருக்கும் என்று சொன்னால் கூடிய விரைவில் இந்த வழக்கு என்பது முடிவுக்கு வந்திருக்கும், கூடிய விரைவில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்திருக்கும் என்பதையும் கூட இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.